Tamilan Prasanna என்ன சொல்கிறாருன்னா, அந்த இன்டர்நெட் லாங்குவேஜ்குள்ளாலேருந்து நூலிபான்னு ஒரு வார்த்தையை டேர்ம் பண்ணுறாரு. அப்போ அந்த நூலிபான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இருக்குது? அப்போ தாலிபான் வார்த்தையிலேருந்து தான் அவங்க பான் எடுத்துக்கிறாங்க. அப்போ அந்த தீவிரவாதத்தை இந்த நூலிபான்கள் பண்ணுறாங்க. அப்போ எல்லா பயங்கரவாதமும் இஸ்லாத்திற்குள்ளாலேருந்து வருதா? இப்போ நீங்கள் வந்து கொரோனா ஜிகாத் அப்படின்னாங்க நாடு முழுக்க. இப்போ கொரோனா ஜிகாத்னா என்ன அப்படிங்களா? பீஸ்ட்டு பீஸ்டில் வந்து ஒரு குள்ளமான ஒரு கேரக்டர். அவரை பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட அந்த பழைய ஒரு மாதிரி உருட்டிட்டு கண்ணை உருட்டிட்டு இங்கேருந்து அப்போ அந்த சித்திரம் இருக்குல்ல, அந்த பொண்ணாக இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து இர்ஃபானாக இருக்கலாம். இப்போ இதெல்லாம் பார்க்க வந்து அவங்க ஒரு யூடியூபர்ஸ்ன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க வைக்க இப்போ அந்த கூலிங் கிளாஸும் டிஷர்ட் ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டால் வர்றதுக்கும் சென்ட் அடித்தா வர்றதுக்கும் ஒன்றுமே ஒன்று தான். இன்டர்நெட் லாங்குவேஜ்னு மட்டும் மேம்போக்காக எடுத்துருக்க முடியாது. ஏன்னா தமிழன் பிரசன்னாக்கும் வருது, கரு பழனியப்பனுக்கும் வருது. அப்படின்னா நான் ஒரு இன்னொரு ஸ்லர் வேர்டு மாதிரி சூத்திர சங்கின்னு நான் சொல்லிட்டேன்னா என்ன ஆகும்?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு வெல்ஃபேர் கட்சியினை சார்ந்த அஸ்வத் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம். இல்லை பிரதர், நேற்று நடந்த ஒரு விவாதம், அதில் வந்து திமுகவை சார்ந்த தமிழன் பிரசன்னா அவர்கள் நூலிபான் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. உடனே அது வந்து பார்ப்பனியத்தை குறிக்கிறது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஆச்சாரியா வந்து ஒரு எதிர்கருத்தையும் வைக்கிறாரு. அதோடு சேர்த்து முஸ்லீம்களையும் பற்றி பேசுகிறாரு. உடனே தமிழன் பிரசன்னா அதற்கு எதிர்கருத்துன்னு சொல்கிறாரு. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ இது இது வந்து ஜென்ரலான ஒரு விஷயம், ஆனால் இதுக்குள்ளே முஸ்லீம்களை கொண்டு வர்றது அப்படிங்கிறத நீங்கள்
இல்லை, இப்போ தந்தை பெரியார் காலத்திலிருந்து பார்ப்பானியம் இல்லை பார்ப்பனர்கள், பார்ப்பனர்கள்னால் வந்து இப்போ தமிழ் சொல் தான் அது. குறி சொல்கிறவங்க, ஜோசியம் சொல்கிறவங்க, இந்த மாதிரியான தமிழ் சொல் தான் இது. வந்து சங்க இலக்கியங்கள்லேருந்து எல்லாத்துலேயும் இருக்குது. அப்போ பார்ப்பனர்கள் யார் அப்படின்றத அட்ரஸ் பண்ணுறது அது வந்து வசை சொல்லலாம் கிடையாது. அவர்கள் வந்து அவர் தந்தை பெரியாரோட அரசியல் அதற்கு பிறகான வந்த காலகட்டத்தில் அந்த வார்த்தையை வந்து பிராமணர்களுக்கு வந்து அந்த தரப்பு அவர்கள் வந்து அதை வந்து ரொம்ப வசை சொல் மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அப்போ இப்போ இங்கிலீஷ் ஆர்டிகல்ஸ்லாம் நம்ம பார்த்தோம்னா பிராமணிகள் ஹெஜிமோனி, பிராமணிசம், இல்லை தமிழில் பேசும்போது பார்ப்பானியம், பார்ப்பானிய மையவாதம், பார்ப்பானிய ஆதிக்கம், இந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. தமிழ் தமிழ்நாட்டில் புழக்கத்தில் இருக்கக்கூடிய திராவிட சொல் வழக்குகள்லேயே இருக்கிற தமிழ் சொல் வழக்குகள்லேயே இருக்கக்கூடிய வார்த்தை தான். இப்போ நீங்கள் ஒரு பார்ப்பனர்களை வந்து பார்ப்பன ஆதிக்கத்தை நீ காட்டாத, இல்லை பார்ப்பானிய ஆதிக்கத்தோடு நீ பேசாத அப்படின்னு சொல்கிறது வேற. இப்போ அதற்கு வந்து தமிழன் பிரசன்னா என்ன சொல்கிறாருன்னா, அந்த இன்டர்நெட் லாங்குவேஜ்குள்ளாலேருந்து நூலிபான்னு ஒரு வார்த்தையை டேர்ம் பண்ணுறாரு. அப்போ அந்த நூலிபான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இருக்குது? அப்போ எந்த அரசியல் பொருள் பொருளுமே இல்லாத ஒரு வார்த்தையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இதெல்லாமே இந்த நூலிபான்ற வார்த்தை ஒரு சமீபமாக ஒரு நாலஞ்சு வருஷத்திற்குள்ளால Twitter இல் வரக்கூடிய புழங்கக்கூடிய ஒரு வார்த்தைகள்.
அவங்க பிராமணர்கள் சா சார்பில் அவங்க வந்து நூல் போட்டுருக்காங்க, அதனால் அவங்கள அப்படி சொல்கிறாங்க.
நூல் போடுறாங்க, அதனால அதுக்கப்புறம் இந்த நூலான்ஸ் இப்படி இப்படிலாம் இது ஒரு ஸ்லர் வேர்ட்ஸ்லாம் பயன்படுத்துகிறோம்
இது இன்டர்நெட் வேர்ட்ஸ் அப்படி தான் சொல்ல முடியும், ஜென்ரலான வேர்ட்ஸ் கிடையாது.
இன்டர்நெட் லாங்குவேஜ் இல்லை. அப்போ இது எல்லாமே பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸ்குள்ளால கூட, அதாவது கோர் டிஸ்கோர்ஸ்ல கூட இல்லை இந்த வார்த்தை. அப்போ இந்த வார்த்தையெல்லாம் இவங்க பயன்படுத்துகிறாங்கல்ல, இப்போ இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இருக்குது? நூல் போடுறவங்க அப்படின்னு சொல்கிறாங்களா? இல்லை நீங்கள் வந்து த்ரீ பர்சன்டேஜ் பீப்புள்னு சொல்லுங்கள், இல்லை அரிய வகை ஏழைகள்னு சொல்லுங்கள், இல்லை பார்ப்பனர்கள்னே சொல்லுங்கள், இல்லை பிராமணர்கள்னு சொல்லுங்கள், இப்படி ஏதாவது சொல்லிட்டு போங்க. இல்லை பிராமண ஆதிக்கத்தோட பேசாத, பார்ப்பன ஆதிக்கத்தோட பேசாதன்னு சொல்லிட்டு போகிறது அவன்ட்டு நூலிபான்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்போ பான்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருது. பான்னா தாலிபான். அப்போ தாலிபான் வார்த்தையிலேருந்து தான் அவங்க பானை எடுத்துக்கிறாங்க.
ஓகே.
அப்போ அந்த தீவிரவாதத்தை இந்த நூலிபான்கள் பண்ணுறாங்க. அப்போ தாலிபான் வந்து இன்னைக்கு கவர்மெண்ட்டு, ஆப்கான் கவர்மெண்ட்டோட அரசை நிர்வகிக்கக்கூடிய ஆப்கானோட பிரைம் மினிஸ்டர்ஸாக இருக்கக்கூடிய தரப்புகள் எல்லாமே தாலிபான்ஸ் தான். ஆப்கான் அரசை அவங்க தான் அஃபிஷியலாக இது பண்ணுறாங்க. இந்தியன் கவர்மெண்ட்டும் ஹெல்ப் பண்ணுது, அவங்க டேம் கட்டி கொடுக்குறதுலேருந்து எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் அந்த பிக்சர் இருக்குல்ல, அப்போ அந்த பானை எடுத்துகிட்டு வந்து இங்கேயே சேர்க்குறாங்கன்றது இருக்குது. அப்
இப்போ ஜென்ரல் ஆடியன்ஸால் அறியப்படுறது ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள்ன்றது ஒரு தீவிரவாத அமைப்பு அப்படின்றது தானே ஜென்ரல் ஆடியன்ஸால் தெரிஞ்சுக்கிறது. அதற்குள்ள நிறைய அரசியல் இருக்குது அப்படின்னு பார்த்தாலுமே
அது உலக அரசியல் அதெல்லாம் விட்டுருங்க, அது வேற நாடு. இப்போ இந்த அது வேற நாட்டில் நடக்கக்கூடிய நம்ம நாட்டுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் அந்த பானை எடுத்துகிட்டு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பார்ப்பன ஆதிக்கத்தோட நீங்கள் வந்து சமப்படுத்துறீங்கல்ல, அப்போ எல்லா தீவிரவாதமும் இஸ்லாத்திற்குள்ளால தான் வருதா அப்படின்ற ஒரு பிக்சரும் அதுக்குள்ளால காட்டப்படுதுல்ல.
ஓகே.
அப்போ எல்லா பயங்கரவாதமும் இஸ்லாத்திற்குள்ளால இருந்து வருதா? இப்போ நீங்கள் வந்து கொரோனா ஜிகாத் அப்படின்னாங்க நாடு முழுக்க. இப்போ கொரோனா ஜிகாத்னா என்ன? முஸ்லீம்கள் தான் அந்த நோயை பரப்பிட்டாங்க, எச்சியை துப்புனாங்க, இது பண்ணாங்க, நாடு முழுக்க வெறுப்பு பிரச்சாரங்கள் பரவுச்சு.
அதுக்கப்புறம் ஃபேக்ட் செக் மூலமாக அது இல்லைன்றது நிரூபணம் ஆயிடுச்சு.
இல்லைன்றது இருக்குது. ஆனாலும் வந்து அது அந்த வெறுப்பு பிரச்சாரம் வந்து எந்த அளவுக்கு போச்சுன்னா, முஸ்லீம் பகுதிகளில் பேரிகேட் போட்டு அடைச்சாங்க, போலீஸ்காரன் வந்தாங்க, சில சின்ன சின்ன கிராமங்களில் முள்வேலி போட்டு அடைச்சாங்க முஸ்லீம் பகுதிகளை. அப்போ அதெல்லாமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் வரைக்கும் பரப்புனாங்க, முஸ்லீம்கள் தான் பரப்புகிறாங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த ஜிகாதுன்னா என்ன அர்த்தம்னு ஒன்று இருக்குது. ஜிகாதுன்னா அப்போ ஒரு அரபி சொல்லை வந்து அந்த மற்ற சொல்லோட இணைச்சு சொல்லும்போது ஏதோ பயங்கரமான ஒரு சித்திரம் கிடைக்குது இல்லை, புரட்சி, வேற எதுவும் அர்த்தம்லாம் கிடையாது.
ஆக்சுவலாக ஜிகாத்னா என்ன மீனிங்? புரட்சி.
உனக்குள்ளேயே ஜிகாத் செய்து கொள் அப்படின்னு, அகரீதியாக ஜிகாத் செய்து கொள், இப்படிலாம் இஸ்லாமிக் தியாலஜி மெய்யியல் சார்ந்தெல்லாம் இருக்கும். உன்னை நீ உன்னை உனக்குள்ளாலே நீ ஜிகாத் செஞ்சுக்கோ, உன்னை நீ சீர்திருத்திக்கோ. ஜிகாதுன்ற வார்த்தையை நம்ம கேட்கும்போது ஏதோ வந்து ஜிகாதிகள் அப்படின்னு கேட்கும்போது ஏதோ பயங்கரமாக இருக்குல்ல. அதுக்கு ஒன்றுங்க
ஆக்சுவலாக புரட்சின்னு இப்போ எனக்குமே சொல்கிறேன், ஜென்ரல் ஆடியன்ஸ் நிறைய பேத்துக்கே தெரிஞ்சிருக்காது ஜிகாத்னா புரட்சி அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்காது.
புரட்சி தான், வேற எதுக்கும் அதுக்கு வேற எந்த அர்த்தமும் கிடையாது.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வேளை ஜிகாத் அப்படின்ற வார்த்தையை இதற்கு முன்னாடி நான் பார்க்கும்போதெல்லாம் இல்லை ஜென்ரலாக பார்க்கும்போதெல்லாம் அவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா ஏதோ ஒரு ப பயங்கரவாதம் அப்படின்ற மாதிரி தான்.
அப்போ நீங்கள் அந்த அரபிக் லாங்குவேஜை மெயின் ஸ்ட்ரீம் சினிமாஸ் வந்து நைன் லெவனுக்கு பிறகு எப்படி கொண்டு வராங்க அப்படின்னு இருக்குது. நைன் லெவன் நம்ம இந்த அமெரிக்காவோட அந்த பிரச்சனைக்கு பிறகு உலகம் முழுக்க இஸ்லாமோஃபோபியா எப்படி எப்படிலாம் கட்டமைக்கப்படுது சினிமாஸில், மெயின் ஸ்ட்ரீம் சினிமாஸ்ல இருந்து எல்லா படங்கள்லையும். நான் சமீபத்தில் ஒரு உதாரணத்துக்கு யோகி பாபு படம் ஒன்று, கூர்கான்னு ஒரு படம்.
கூர்கா
அந்த படத்தில் வந்து முஸ்லீம் கேரக்டர்ஸ் எதுவுமே கிடையாது.
அந்த படத்தில் முஸ்லீம்கள் யாரும் நடிச்சிருக்கவும் மாட்டாங்க, எந்த இதுவுமே கிடையாது.
ம்.
அந்த படத்திற்கும் முஸ்லீம்களுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு சீன் படம். அப்போ அந்த இடத்துல அந்த படத்தில் ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அந்த காம்ப்ளெக்ஸில் வந்து பாம் வைக்க வருவாங்க, கன் ஷாட்ஸ் நடக்கும், இதெல்லாம் நடக்கும். எப்பப்பெல்லாம் பதட்டமாக இருக்கிறாங்களோ, எப்பப்பெல்லாம் வந்து கன் பயன்படுத்துகிறாங்களோ, இதெல்லாம் நடக்கும்போது ஒரு பின்னாடி வந்து ஒரு அரபிக் சவுண்ட் வந்து ப்ளே பண்ணுவாங்க,
கிட்டத்தட்ட பாங்கோலி மாதிரி நமக்கு கேட்கும்.
கிட்டத்தட்ட அரபிக் சவுண்டு. அப்போ வந்து அந்த சவுண்ட்ஸை வந்து ப்ளே பண்ணும்போது ஒரு பதட்டத்தையும் பயத்தையும், இதே மாதிரி ஒரு தெலுங்கு படம், ஒரு நயன்தாரா படம் ஒன்று பார்த்தேன், அதுலேயும் இதே மாதிரியான ஒரு பதட்டம், பயம், ஒரு இதெல்லாம் வரும்போது ஒரு அரபிக் டோன்ஸை வந்து கொடுப்பாங்க.
ம். குறிப்பிட்ட சிறுபான்மையினர் மக்களை குறிப்பிட்ட இவங்கெல்லாம் வந்து தீவிரவாதிகள் அப்படின்றது மாதிரி.
அது அதன் மீதான ஒரு சித்திரம். நான் வந்து உதாரணம் இந்த படம் சொல்கிறேன். இந்த மாதிரி எல்லா படம், நிறையா படங்கள், உதாரணம் சினிமாஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் இந்தியன் சினிமாஸில் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் எப்படி எப்படிலாம் இஸ்லாமிய வெறுப்பு கட்டப்படுது, இல்லை முஸ்லீம்கள் பற்றியான சித்திரங்கள், தொப்பி போட்டிருப்பாங்க, கழுத்தில் வந்து ஏதோ ஒரு பச்சை கலரில் ஏதோ ஒரு கயிறு கட்டியிருப்பாங்க, இந்த மாதிரியான சித்திரங்கள், இல்லை சுத்தம் இல்லாமல் இருப்பாங்க.
ம்.
ஒரு முஸ்லீம் வீட்டை காட்டும் போதோ இந்த ஷார்ட்ஸ் இருக்குல்ல, அந்த ஷார்ட்டை காட்டும் போது ஒரு கறியை வெட்டிக்கிட்டு தான் இருப்பார், டக்கு டக்கு டக்கு. அந்த முதல் ஷாட்டே நீங்கள் நிறையா படத்தில் தமிழ் சினிமாலே பார்க்கலாம், ஒரு கறி கடைக்காரர், கசாப் கடைக்காரராக தான் இருப்பார். அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு முஸ்லீம் பற்றியான ஒரு சித்திரம் சினிமாக்கள் எப்படி கொடுக்குது? இப்போ சினிமா ஒரு பெரிய பங்கு செலுத்துது தமிழ் சமூகத்துமாக இருக்கலாம், உல இந்திய சமூகத்தில். அப்போ அந்த சினிமாவில் முஸ்லீம்கள் பற்றியான சித்திரமே அப்படி தானே இருக்குது. உங்க கூடவே நூற்றாண்டுகளாக வாழக்கூடிய மக்களை பற்றி எந்த அறிவுமே இல்லாமல் தான் படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இன்ன வரையுமே தீவிரவாதிகள்னா அதை முஸ்லீம்களாக தான் கட்டுறாங்க.
இப்போ பீஸ்ட், இந்த விஜய் இது சொல்கிறீங்களா, பீஸ்ட்டு, பீஸ்டில் வந்து ஒரு குள்ளமான ஒரு கேரக்டர். அவரை பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட அந்த பழைய ஒரு மாதிரி உருட்டிட்டு கண்ணை உருட்டிட்டு இங்கேருந்து, அப்போ அந்த சித்திரம் இருக்குல்ல, அப்போ அந்த சித்திரம் வந்து ஏதோ பெரிய பயங்கரமான ஆட்கள். அப்போ நீங்கள் சாதாரண தாடி வச்சுட்டு பக்கத்தில் ஒரு பாய் வந்து ஒரு பழக்கடை வச்சுருக்கிறாங்க, நீங்கள் அவரை பார்க்கும்போது என்ன தோணும் உங்களுக்கு? அந்த ஒரு பயம் வரும்ல. அப்போ அந்த பயமும் அச்சத்தையும் தான் இந்த சினிமாக்கள் வந்து கொடுக்குது, இல்லை அந்த மியூசிக்ஸை கொடுக்குது. இப்போ யூபியில் வந்து பாங்கெல்லாம் நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம், நாய்ஸ் பொல்யூஷன் ஆகுது அப்படின்னாங்க, பண்ணிட்டாங்க.
ஸ்டாப் பண்ணிடுவோம்னு சொன்னார் நினைக்கிறேன். பண்ணிட்டாங்களா? ஓகே.
நிறைய இடங்கள்ல வந்து பாங்கு ஒலி கேட்காது. இப்போ யூபியில் இவரே சொன்னார்,
முதலமைச்சர் அவர்கள் தான் சொன்னாங்க, யோகி ஆதித்யநாத் தான் நூறு சதவீதம் இனிமேல் கேட்காது அப்படின்னு சொன்னார்.
யோகி அதுனா இல்லை. இப்போ தமிழில் வந்து அந்த ஆப்கி பாத், இந்தியா டுடேல ஆப்கி பாத் அது ஒரு ஷோ ஒன்று வரும், அந்த கூண்டில் உட்காந்து பேசுவாங்க. அந்த ஷோவும் கூட தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டாங்க. அந்த இதில் வந்து அவர் தெளிவாகவே சொல்கிறார், நிறையா பள்ளிகளில் வந்து இப்போ பாங்கு ஒலி கேட்கறது இல்லை, நான் ஆட்சிக்கு வந்தேன், அவர் அவர்கள் அவங்கவுங்க மதத்தை பின்பற்றுங்கன்னு ஏதோ செக்குலர் மாதிரி சொல்கிறாரு.
ம்.
அப்போ நீங்கள் நாய்ஸ் பொல்யூஷன்ஸ் எல்லாம் வந்து இந்தியாவில் பேச முடியாது. நீங்கள் ஆடி மாதம் கூழ் ஊற்றுறதுக்கு சவுண்டு வரதான் செய்யும், தேர் திருவிழாவுக்கு சவுண்டு வரதான் செய்யும், மக்கள் அதை கொண்டாட தான் செய்வாங்க.
கண்டிப்பா.
பாங்கு ஒலி ஒரு சின்ன சவுண்ட்ஸ் அது, அவ்வளோதானே தவிர அது பெரிய சவுண்டெல்லாம் கிடையாது, பெரிய டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. நீங்கள் தேர் திருவிழாவுக்கு இருக்கலாம், இல்லை சர்ச்சுக்காக இருக்கலாம், இதெல்லாம் மக்கள் கொண்டாட்டம். இப்போ மக்கள் கொண்டாட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட தரப்பு மட்டுமே நீங்கள் விலக்கி அதை மட்டுமே நாய்ஸ் பொல்யூஷன், அது மட்டுமே டிஸ்டர்ப் ஆகுது. இப்போ மதுரை அழகர் கோயில் திருவிழாவில் மக்கள் எல்லாம் கொண்டாடுவான், லட்சக்கணக்கில் கொண்டாடுவாங்க, சந்தோஷம். அது வந்து சந்தோஷத்தில் நீங்கள் வந்து சவுண்ட்ஸ் வர்றது, இப்போ தினமும் வந்து கோ கோயிலில் காலைல சவுண்டு வர்றது இல்லையா? அப்போ அந்த அரபிக் சவுண்ட் மீதான ஒரு வெறுப்பு இருக்குல்ல. அப்போ நான் என்னை பற்றியான சித்திரம், நான் பயன்படுத்தக்கூடிய மொழி, இப்போ என் பேர் வந்து ஒரு Aswad Shariati, ஏதோ ஷரியத்தி அப்படின்னா அப்போ இந்த பேர், இப்போ இந்த இதெல்லாமே இருக்குல்ல. இப்போ முஸ்லீம்கள் பயன்படுத்தக்கூடிய பேர், உடை, நம்பிக்கை, இது எல்லாத்தையும் டெரரைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே. இப்போ நீங்கள் இந்த கொரோனா ஜிகாத் சொன்னோம், லேண்ட் ஜிகாது, மார்க் ஜிகாது, வெள்ளை ஜிகாது, டான் ஜிகாது. அப்போ நீங்கள் அதுக்கு பின்னாடி ஒரு வார்த்தையை சேர்த்துட்டீங்கன்னா இவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று பயங்கரமாக ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்ற ஒரு சித்திரம் இந்தியாவுக்குள்ளால கிடைக்குது இல்லை.
இப்போ இயக்குனர்கள் அறியாமையில எடுக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ தமிழன் பிரசன்னா போன்றவர்கள் திமுக சார்ந்து பேசுகிறவங்க இதை தெரியாமல் கூட யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம்ல. ஏன்னா திமுகன்றது அவங்களோட கூட்டணி கட்சிகளில் முஸ்லீம்களுக்கு ஒரு வாய்ப்பளிக்கிறாங்க.
ம்
அப்படிங்கும்போது இவர் வந்து ஒரு தெரியாமல் ஒரு இன்டர்நெட்டில் யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தையை அவர் தெரியாமல் கூட பயன்படுத்திக்கலாமா?
இல்லை, இதுக்கு முன்னாடி இல்லை இதுக்கு முன்னாடி வந்து இவர் கருப்பழனியப்பன் வந்து பச்சை சங்கின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவரோட ட்விட்டரில் தான்.
இது இன்டென்ஷனாக பண்ணியிருக்கணுமான்னு கேட்குறேன் நான்.
வேற எதுக்கோ பயன்படுத்தும் போது அதையும் பயன்படுத்துறாரு. அப்போ இது எல்லாமே நம்ம நாம பாலிடிக்ஸில் இருக்கோம், நம்ம ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இருக்கிறோம்னா தெரியாமல் பயன்படுத்துகிறோம், தெரிஞ்சு பயன்படுத்துகிறோம் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுதான் பயன்படுத்தணும். அப்போ நீங்கள் தெரியாமல் அன்கான்ஷியஸாக வருதுன்னா அப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்கணும், இல்லைங்க நான் தெரியாமல் பயன்படுத்திட்டேன். அப்போ நீங்கள் நூ இப்போ நீங்கள் இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு சொல்லிங்க? பச்சை சங்கி, நீல சங்கி, வெள்ளை சங்கி, வெள்ளைன்னா கிறிஸ்துவர்கள், பச்சைன்னா முஸ்லீம்களாம், இதெல்லாம் எந்த கலரில் வைக்கிறாங்கன்னு தெரியல. நீலம்னா வந்து தலித்துகளாம். அப்போ இந்தியாவில் முஸ்லீம் எம்பிஸே இல்லைன்னு நாம தான் சேனலில் பேசுகிறோம். முஸ்லீம்கள் அதிகாரத்திலே இல்லை, அமைச்சராகவும் இல்லை, தலித்துகள் இல்லை, அதிகாரத்தில் இல்லை, கிறிஸ்துவர்கள் இல்லை. ஆனால் இதை வந்து சங் பரிவார தரப்போடு நேரடியாக ஒப்பிடுறாங்கல்ல. முழு அசுரபலத்தோட ஒருத்தன் வந்து ஆட்சியில் இருக்கிறான், இல்லை பெரும்பான்மைவாதத்திற்குள்ளால இருக்கிறான். அந்த தரப்பையும் ஒடுக்கப்பட்ட கிறிஸ்துவர்களையும் தலித்துகளையும் முஸ்லீம்களையும் ஒன்றா வைக்கிறது எப்படி சமப்படுத்துறது?
இப்போ இந்த திராவிட கொள்கையோட பேசுகிறவங்க தான் இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவங்க வந்து இந்த சங்கின்ற ஒரு வார்த்தையை பழமைவாதி அப்படின்றது மாதிரி தான் நாங்கள் சொல்கிறோம். எதில் வந்து ஒரு கட்டுப்பாடு பிற்போக்காக யோசிக்கிறாங்களோ, முற்போக்கு இல்லாமல் பிற்போக்காக யோசிக்கிறவங்கள தான் நாங்கள் அந்த மாதிரி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறோன்றது தான் அவங்களோட பெரும்பான்மையான கருத்து. அப்படிங்கும்போது நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். இந்த பக்கம் இவங்க அசுரபலத்தோடு இருக்காங்க, அவங்கள சங்கின்னு கூப்பிட்றீங்க, அதில் ஒரு லாஜிக் இருக்குது. இந்த பக்கம் ஒரு சிறுபான்மையரையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் ஏன் நீங்கள் வந்து சங்கின்னு சொல்லணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. பட் அவங்களோட பார்வையை பொறுத்தவரையும் பொதுவான விமர்சனமாக தான் வைக்கிறாங்க. யார் பிற்போக்காக இருக்காங்களோ, பிற்போக்கு கருத்துக்களே சொல்கிறாங்களோ அவங்கள நாங்கள் அப்படி சொல்கிறோம் அப்படின்றது. எனக்கும் அந்த வார்த்தையில் உடன்பாடு கிடையாது.
ம்
இருந்தாலும் அவங்க பார்வையில் அவங்க சொல்கிற விஷயத்தில் நான் சொல்கிறேன்.
இல்லை, இப்போ தலைவர்கள் பேசுகிறாங்களா? முஸ்லீம் தலைவர்கள் வந்து எங்கேயாவது வெளிப்படையாக வன்முறைகளை நோக்கி பேசுகிறாங்களா? இந்த சங்கிகள் பேசுகிற மாதிரி வன்முறையை தூண்டுற மாதிரி இல்லை. இப்போ இந்தியா முழுக்க முஸ்லீம் தலைவர்கள் இது வரைக்கும் ஓவைசியாக இருக்கலாம், ஜவஹர்லாவாக இருக்கலாம், காயிதே மில்லத்தாக இருக்கலாம், இல்லை யாராக இருக்கலாம், இது வரைக்கும் எந்த வன்முறையுமே பேசுனது கிடையாது. மற்ற சமூகத்தை குறித்து இழிவாக பேசுனது கிடையாது. மற்ற சமூகத்தை வந்து நம்ம போய் பகு அந்த பகுதிகளில் போய் அடிப்போம், உடைப்போம், இப்படி யாருமே பேசுனது கிடையாது. அப்போ நீங்கள் இந்த தரப்போட வந்து ஒப்புமைப்படுத்துறதுக்குள்ள நீங்கள் வந்து எல்லா சமூகத்துலேயும் பிற்போக்குத்தனங்கள் இருக்கும். அந்த பிற்போக்குத்தனங்கள் வந்து மதத்திற்குள்ளாலேருந்து வருதா, கலாச்சாரத்திலிருந்து வருதா, அதாவது தமிழ் கலாச்சாரத்துக்குள்ளாலேருந்து வருதா, இல்லை அறியாமையிலேருந்து வருதா? நீங்கள் வந்து ரேஷ்னலிஸ்டாக இருக்கிறீங்களா ஏத்திஸ்டாக இருக்கிறீங்களான்ற கொஸ்டின்லாம் வருதும். நான் ரேஷ்னலிஸ்ட், ஏத்திஸ்ட் கிடையாது நான். அப்போ நான் பகுத்தறிவாதி, ஆனால் நான் எனக்கு கடவுள் இறை நம்பிக்கை இருக்குது, ஆனால் நான் நாத்திகவாதி கிடையாது. அப்போ ரேஷ்னலிஸ்ட்டுக்கும் இப்போ ஏத்திஸ்ட்டுக்குமே வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பகுத்து பிரித்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சு தான் அதை பேச முடியும். அப்போ நீங்கள் இப்போ சாதாரண ஒருத்தர் ஆன்லைனில் ஒரு முஸ்லீமோ தலித்தோ, அவருக்கு பெரிய ஒரு சோசியோ பொலிட்டிக்கல் நாலேஜ் எல்லாம் இல்லை, ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டார், ஒட்டுமொத்த முஸ்லீம்களே அப்படிதான்ட்டு ஒரு சித்திரத்தை அப்படியே அடிக்க முடியுமா? ஆனால் அப்படி தான் பண்ணுறாங்க.
இப்போ நிறையா விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், பொட்டேட்டோ ஃபேஸ்னு ஒரு ஒரு பொண்ணு இருக்காங்க.
ம்
அவங்க வந்து இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவங்க.
ம்
அவங்க வந்து ஒரு ஆடி ஒரு வீடியோ போடுறாங்க, இல்லை முகத்தை காமிச்சு ஒரு வீடியோ போடுறாங்கன்னா அவங்களே கஷ்டப்படுற அளவுக்கு கீழே போய் கமெண்ட்டில் திட்டணுமா?
ம்
அவங்க ஒரு வீடியோவே போட்டிருக்காங்க அதுக்கு.
ம்
ஸோ அது வந்து என்னுடைய உரிமை, தனிப்பட்ட உரிமை அப்படின்னு அவங்களே கஷ்டப்படுற அளவுக்கு நீங்கள் அதை சொல்லணுமா? அது அவங்களோட உரிமையை நீங்கள் விட்டுறலாமே. அவ இப்போ யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்கள தான் இவங்க இந்த வார்த்தையை சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் ஆன்லைன்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா, நான் தான் சொல்கிறேன், முஸ்லீம் தலைவர்கள் பேசுனா அதில் அக்னாலேஜ் பண்ணலாம், ஏதோ ஒரு மூமெண்ட்டோட தலைவர்கள். இப்போ நீங்கள் ஆன்லைனில் அது உண்மையான ஐடிஸா ஃபேக் ஐடிஸா அப்படின்றது நீங்கள் கண்ட்ரோலே பண்ண, அது முஸ்லீம்களாக இருந்தால் கூட கண்ட்ரோல் பண்ண முடியாது. எனக்கு அவன் யாருன்னே தெரியாது, அவன் என்னத்தையோ பேசிட்டு போவாங்க. அப்போ அவன் ஃபேக் ஐடியா இல்லை ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருக்கிறாங்க, ஒரு கட்சிக்காரங்களாக இருக்கிறாங்கன்னா அந்த கட்சியோட தலைமைக்கிட்ட நான் சொல்லி இப்படிலாம் பேசாதீங்கன்னு என்னால் சொல்ல முடியும். அப்போ யாரோ ஒரு ஐடிஸ் இண்டிவிஜுவல்ஸ் வந்து போய் அட்டாக் பண்ணுறாங்க
தனிநபர் கருத்துக்கு மொத்தமாக ஒரு சமூகத்தை.
சமூக. இன்னொன்று அந்த பேக்வர்ட்னஸ் வந்து இருக்குதா, பிற்போக்குத்தனங்கள் இருக்குதான்னா எல்லா சமூகத்துலேயும் இருக்குது, முஸ்லீம் சமூகத்தில் மட்டும் இல்லை. இப்போ நீங்கள் அந்த இப்போ நீங்கள் அந்த பொண்ணு பேசுகிற எல்லாத்தையும் சரின்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் அவங்களோட அந்த பொண்ணாக இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து இர்ஃபானாக இருக்கலாம். இப்போ இதெல்லாம் பார்க்க வந்து அவங்க ஒரு யூடியூபர்ஸ்ன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க வைக்கக்கூடிய லிபரல் பெர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல, அந்த பெர்ஸ்பெக்டிவ் என்னால் ஐடியாலஜிக்கலி கேன்சல் பண்ணிட்டு அடிச்சு நேரடியாக வைக்க முடியும். ஆனால் இந்த நான் பேசுகிற இந்த லாங்குவேஜை இன்னொரு முஸ்லீம்கிட்ட எதிர்பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவருக்கு தெரியாது, ஒரு கிராமத்தில் ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பார். அவர் வாழ்க்கையிலேருந்து பார்த்த மனுஷங்கிட்ட இருந்து அவர் கொஸ்டின் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் வந்து முஸ்லீம்களை நீங்கள் கொஸ்டின் பண்ணுங்கள், விமர்சனம் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். அதை யார்கிட்ட பேசணும்னா முஸ்லீம் இன்டெலெக்சுவல்ஸ்கிட்ட வாங்க, இல்லை முஸ்லீம் ஆலிம்கள்ட்டையோ இமாம்கள்ட்டையோ வந்து கேள்வி கேட்காம எங்கேயோ ஒரு பாமரம் ஒருத்தன்ட்ட போய் சிக்கிட்டான் அப்படின்னு அடிக்க முடியாது. இன்னொன்று ஆன்லைனில் யாரையும் கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. அது எல்லா தரப்புலையும் ஃபேக் ஐடிஸ் நிறையா வந்து ட்ரோல். இதை வந்து பிஜேபியே ஒன்றரை லட்சம் பேரை வந்து இந்தியா முழுக்க வாஷிங்டன் போஸ்ட்டில் வந்துச்சுங்க நியூஸு. வெறுப்பு பிரச்சாரத்தை கக்கிறதுக்கு மட்டும் நாடு முழுக்க ஒன்றரை லட்சம் பேரை நியமிச்சிருக்குது. டேட்டா இது.
அப்போ அதில் அந்த ஒன்றரை லட்சம் பேரும் ஏதோ ஒரு பேரில் இயங்குவான். அப்போ ஏதோ ஒரு பேரில் இயங்குறதுன்னா இந்த ஹிந்து பேரில் இயங்குவான், ஏதோ ஒரு பேரில் இயங்குவான். அப்போ நான் ஆன்லைனில் நான் பார்க்குறேன், அப்போ அந்த ஹிந்துக்களே இப்படி தானா அப்படின்னு நான் பேசிட முடியாது. இந்த ஒன்றரை லட்சம் பேர் வெறுப்பு பிரச்சாரம், தமிழ்நாட்டில் ஒரு பத்தாயிரம் பேர் கூட இருக்கலாம்னு வைங்களேன். அந்த ஒன்றரை லட்சத்தில் அவன் எல்லாமே ஏதோ ஒரு ஹிந்து நேமில் இருப்பான். அப்போ அந்த நான் ஆன்லைனில் அவனை பார்க்குறேன், பார்த்துட்டோன்னா ஒரு ஹிந்துக்களே இப்படி தான் இருப்பாங்க போல இருக்கு, இப்படி தான். அப்போ அந்த பொலிட்டிக்கல் நரேட்டிவ் செட் பண்ணுறது வந்து ஆன்லைனில் ஒர்க் ஆகுது. ஆனால் முஸ்லீம் சைடில் ஐடி விங்ஸ்லாம் எதுவும் கிடையாது. அது வந்து இண்டிவிஜுவல்ஸ் இருக்குது. அது பேக்வர்ட்னஸ்லேருந்து அவங்க கொஸ்டின் பண்ணுறாங்க. அவங்களோட பிற்போக்குத்தனங்கள் தான் அதெல்லாம். அதெல்லாம் சரியாகும். ஆனால் எப்படி கொஸ்டின் வைக்கிறது, இதெல்லாம் ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் தான். இதெல்லாமே இதெல்லாம் காலங்காலமாக இருக்கிறது தான்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே சரி, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தலைவர்கள் இல்லை, ஜென்ரலாகவே கலவரத்தை தூண்டணும் அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லையே தமிழ்நாட்டில் பொறுத்தவரையும், அப்படி எதுவுமே இல்லையே.
இல்லை, இப்போ கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இந்த இந்து மக்கள் கட்சியில் உடையார்னு ஒருத்தரும், அதுக்கப்புறம் ஃபோன் கால் வந்து எல்லா நியூ நியூஸ்லேயும் வந்துச்சு, மெயின் ஸ்ட்ரீம் நியூஸில் பிஜேபி கார்ட்ட ஒருத்தர் பேசுகிறார்.
பாஜக மாவட்ட நெல்லை மாவட்ட தலைவரும்
அப்போ தமிழ்நாட்டில் வந்து அவர் சொல்லக்கூடிய டோன் என்னென்னா, இவனுங்கெல்லாம் சாதி பார்த்து சரத்குமாருக்கு கொடுத்துட்டாங்க, அவனுக்கு கொடுத்துட்டானுங்க. அவர் வந்து இந்து மக்கள் கட்சியிலேருந்து எல்லாரையுமே இந்துக்களாக ஒருங்கிணைக்கணுன்ற ஒரு ஸ்டாண்ட் அது. அதுக்குள்ளால நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பிஜேபி வந்து இங்கே இருக்கக்கூடிய எலெக்ஷன் பார்ட்டிக்கு ஒரு கேஸ்ட்டை மொபிலைஸ் பண்ணுது, அதுக்கு எலெக்ஷன் பார்ட்டி. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ளால கான்வர்சேஷனில் என்ன நடக்குதுன்னா, கலவரம் பண்ணால் தான் சரி வரும் அப்படின்னாங்க. கலவரம்னா யார்? முஸ்லீம் பகுதியை தான் அடிக்க போகிறாங்க.
ஆனால் அவங்க எப்பயுமே அந்த பர்டிகுலராக இவங்கள தான் இது பண்ணணும் அப்படின்ற அப்படி
இல்லை, பல ஆடியோஸ் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அங்கங்கே இல்லை, நானே அவனே குண்டு வச்சுக்குவான், இல்லை அவனே பெட்ரோல் குண்டை போட்டுக்குவான், எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு நியூஸில் அதை அவங்க போலீஸாக கண்டுபிடிக்கிறாங்க.
நியூஸில் வருது, பார்த்துருக்கோம், நம்மளும் பார்த்துருக்கோம்.
அவனே குண்டு போட்டு ஒரு ரெண்டு பீஸை கூட வச்சுக்கிறது பாதுகாப்புன்ட்டு, அதை வந்து ஒரு பெரிய ஒரு கெத்து மாதிரி கொண்டு போகிறது இருக்குல்ல. அது யார் குண்டு போட்டால் பெட்ரோல் குண்டு அடிச்சாலும் முஸ்லீம்கள் இப்படி சொல்கிறது இருக்குல்ல. இல்லை ஏதோ ஒரு கோயிலுக்குள்ள சமீபத்தில் கோயம்புத்தூரில் கூட இவனுங்க தான் போய் பன்னிக்கறியை தூக்கி உள்ள போட்டானுங்க. போட்டுட்டு அப்போ அந்த இடத்துல ஒரு சமூக பதட்டத்தையும் இதெல்லாம் உருவாக்குறது யாரு அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. இப்படி எந்த முஸ்லீம்களும் பேசுனது கிடையாது, பாமர முஸ்லீம்கள் கூட பேசுனது கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களை அவர்கள் சமூகத்திற்குள்ள, நீங்கள் சொல்கிற சமீகா பர்வீனா இருந்தாலும் சரி, இர்ஃபானா இருந்தாலும் சரி, அவன் சமூகத்தில் இருக்கிற ஆள்கிட்ட போய் தான் அவன் கேட்குறான். அது நல்லதோ கெட்டதோ அதை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் வெளியில் போய் யார்கிட்டையும் போய் பதட்டத்தை உருவாக்கலையே, வெளியில் போய் மற்ற சமூகங்களை நோக்கி இழிவாக பேசலையே.
அது இல்லை, பட் இருந்தாலும் ஒரே சமூகம்னாலும் அவங்கள வந்து ஒரு கிட்டத்தட்ட அபியூஸ் மாதிரி நடந்துச்சு.
அது
சமீராக நடந்தது வந்து கிட்டத்தட்ட அவங்க அவ்வளோ ஃபீல் பண்ணி அதை சொல்லியிருந்தாங்கல்ல. ஸோ அதுவும் இங்கே மாற்றப்பட வேண்டிய ஒரு விஷயமா தானே பார்க்கணும்.
இல்லை, அது வந்து லிபரல். அப்போ லிபரல்ஸ் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் நமக்கு. அப்போ பொலிட்டிக்கலி லிபரல்ஸ் வந்து எல்லா கம்யூனிட்டிஸ்லேயும் இருப்பாங்க. அது அப்போ அந்த லிபரல்ஸ்னால் அந்த லிபரல்ஸோட பொலிட்டிக்கல் பொசிஷன் என்ன, அந்த ஸ்டாண்ட் பாயிண்ட் வியூ என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
கண்டிப்பாக.
இப்போ இவங்க எல்லாத்தையும் நம்ம பிற்போக்குவாதிகள்னு எடுத்துடுறோம், ஓகே. அப்போ இவங்க யார்?
இவ இவங்களோட பொசிஷன் என்ன, இவங்க இவர் இவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நீங்கள் வந்து உடை அப்படின்னா உடை நல்லதா கெட்டதா, அதாவது வந்து அது வந்து விரசமாக இருக்குதா? ஒன்றும் இல்லை, நான் வந்து ரிலீஜியஸாக கூட பேசலை. ஒரு ஆக்சென்ட் பாட்டில் அதை அடித்தா பொண்ணுங்கள்லாம் வந்துடுவோம் பின்னாடி அப்படின்ட்டு ஒரு விளம்பரம் தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸாகவும் போச்சு, உலகளவுலையும் போச்சு.
ம்.
இப்போ இந்த விளம்பரம் பெண்களை இழிவுபடுத்துது தானே.
கண்டிப்பாக
அதாவது ஒரு சென்ட் பாட் இப்போ இங்கே வந்து சொன்னாங்க கூலிங் கிளாஸ் போட்டால் டீ ஜீன்ஸ் பேண்ட் போட்டால் வந்துடுவாங்கன்ட்டு. ஒரு விளம்பரம் நம்ம கண்ணு முன்னாடி நடக்குது. முதலாளித்துவம் தான் கிரியேட் பண்ணுது அந்த விளம்பரத்தை. ஒரு சென்ட்டை அடிச்சுட்டா பொண்ணுங்கள்லாம் பின்னாடி வந்துடும். இப்போ அந்த கூலிங் கிளாஸும் டிஷர்ட் ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டால் வர்றதுக்கும் சென்ட் அடித்தா வர்றதுக்கும் ஒன்றுங்க ஒன்று தான்.
ரெண்டும் ஒன்று தான், ரெண்டுமே ஒன்று தான்.
ஆனால் இந்த ஆக்ஸ் விளம்பரத்தை நோக்கி இந்த மாதிரி முதலாளித்துவம் தினமும் பெண்களை இழிவா, அதாவது நீங்கள் வந்து ஹேர் ஹோஸ்டஸ் எப்படி டீல் பண்ணுறாங்க இன்னைக்கு வரைக்கும். அப்போ நீங்கள் மு முதலாளித்துவம் வந்து பெண்களுக்கான அந்த உடையை கொடுக்குறாங்கல்ல, இப்போ அந்த உடை பற்றியான பெண்களுக்கு ஏன் எல்லா படத்துலையுமே இல்லை எல்லா இதுலேயுமே குறைந்த ஆடைகளாகவும் அது வந்து செக்ஸியாகவும் இருக்குது?
இல்லை நிறைய இப்போ தமிழ்.
அது வந்து கமாடிட்டியா கமாடிட்டியா அவர்கள் உடல் அங்கங்களை காட்டக்கூடிய கமாடிட்டியா ஏன் இருக்குது? அவர்கள் அப்போ அந்த உடல் வந்து பண்ட பொருளா?
ஸோ இதுக்கும் சமீரா அவர்களுக்கும் நடந்ததுக்கு என்ன சார்?
இல்லை, நான் அப்போ அப்போ நீங்கள் வந்து இந்த கொஸ்டின்ஸ் வந்து இந்த ஆர்கியூமெண்ட்ஸில் கீழே திட்டுறானுங்கன்றீங்கல்ல, அப்போ அந்த திட்டுறவங்களுக்கு சரியாக பேச தெரியல.
ம்
இன்னொன்னா அவங்க அவங்களோட கல்ச்சுரல் பேக்வர்ட்னஸ்லேருந்து பேசுகிறாங்க.
ம்
இப்போ அவங்களோட எதிர்நிலை என்னென்னா, இந்த பொண்ணு ஹிஜாப் போடலை அப்படின்றாங்க. அந்த பொண்ணு ஏதோ ஒரு உருது முஸ்லீம் பேக்ரவுண்டுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்தியா முழுக்க நான் என்கிட்ட கேட்டிங்கன்னா இந்தியா முழுக்க முஸ்லீம் உடை கலாச்சாரம் வந்து பல மாதிரி இருக்கும். இப்போ கேரளத்தில் வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பழைய மலையாள படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கையிலையும் இந்த இதுவும் போட்டு டர்பன் மாதிரி ஒன்று கட்டியிருப்பாங்க முஸ்லீம் பெண்களே. மேலே வந்து துண்டு மாதிரி போட்டிருப்பாங்க, ஷர்ட் இவ்வளோ தூரம் இருக்கும், ஒரு கைலி மாதிரி இருக்கும். இதே பெங்காலில் போனீங்கன்னா அது ஒரு சேலையை வந்து இப்படி இருக்கும். இதே ஒரு பாலஸ்தீன் போனீங்கன்னா அது வேறையாக இருக்கும். பாகிஸ்தான் போனீங்கன்னா வேறையாக இருக்கும். ஏன் இந்தோனேஷியாவில் வந்து வேறையாக இருக்கும். அப்போ இந்த உடை வந்து உலகம் முழுக்க அந்த சோசியோ பொலிட்டிக்கலாகவும் இல்லை அது ஒரு சோசியாலஜிக்கலாகவும் வெவ்வேறாக தான் இருக்குது உடை. முஸ்லீம் சமூகத்துலேயும் வெவ்வேறு. இப்போ நான் ஆஃப்ரிக்கா ஆஃப்ரிக்கன் முஸ்லீம்ஸை பாருங்கள், நான் சவுதிக்கெல்லாம் நீங்கள் போகாதீங்க, ஆஃப்ரிக்காவில் ஒரு பதினெட்டு முஸ்லீம் பெரும்பான்மை நாடுகள் இருக்குது. இந்த பதினெட்டு நாட்டிலையும் உள்ள முஸ்லீம்கள் என்னவா இருக்கிறாங்க, என்ன உடை போடுறாங்க? இன்னும் நீங்கள் ஆஃப்ரிக்கன் முஸ்லீம்ஸ் நான் இன்னும் ஃபோட்டோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் தான் நல்ல ஆண்களே பெரிய பெரிய உடை போடுவாங்க. சாதாரணமாக, அதாவது ஃபிட்டட் கிடையாது, நல்லா பெருசாக தொலை தொலைன்னு இருக்கும். நமக்கு பார்க்க அது வே வேறு மாதிரி தோணும் தமிழ்நாட்டிலேருந்து பார்க்க.
ஸோ இதெல்லாம் இதெல்லாம் தெரியாதவங்க தான் கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க.
இல்லை இந்த மாதிரி இப்போ இதெல்லாமே நான் லார்ஜராக சொல்கிறேன்.
ஓகே.
இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் நான் சாதாரணமாக நான் ஒரு வேலைக்கு படிச்சிருக்கிறேன், ஒரு யூஜி முடிச்சுட்டு நான் ஒரு வேலைக்கு போகிறேன், ஆஃபீஸுக்கு போகிறேன், இல்லைன்னா ஒரு கடை வச்சுருக்கிறேன், ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறேன். நான் ஆன்லைனில் பார்க்குறேன். என்னோடய உலகம் இவ்வளோ தான், நான் ஒரு சின்ன ஏரியாவுக்குள்ளாலேருந்து வாழ்கிறேன், நான் முஸ்லீம் தான் அப்படின்னு வைங்களேன், என் உலகத்துக்குள்ளாலேருந்து தான் நான் டீல் பண்ணுவேன்.
ஸோ அந்த ஒரு தனிநபராக ஒரு ஒரு கருத்து தெரிவிக்கிறதுக்கு ஒரு சமூகத்தை ஆ
அப்போ நீங்கள் வந்து நீங்கள் ரேஷனலிஸ்டானா அப்போ பகுத்தறிவாதுன்னா எல்லாத்தையும் பகுத்து பிரித்து பார்த்து நீங்கள் வந்து அதை புரிஞ்சுக்கணுன்றதுக்கு தான் நான் இவ்வளோ விளக்கம் கொடுக்க வரேன்.
ஓகே, இப்போ திமுகவை சார்ந்த தமிழன் பிரசன்னா போன்றவர்கள் விவாத மேடையில் பேசுகிறவங்க, ஸோ அவங்களுமே இந்த மாதிரியான வார்த்தைகளை தவிர்த்திருக்கலாம் அப்படின்றது உங்களுடைய விமர்சனமாக இருக்குது. பட் ஓகே, கண்டிப்பாக இது மாதிரியான விமர்சனங்களை அவங்களுமே, ஏன்னா விவாத மேடையில் பேசுகிறவங்க கண்டிப்பாக இது
இல்லை, அதெல்லாமே அந்த இன்டர்நெட் எட்டிமாலஜி இருக்குல்ல, அந்த இன்டர்நெட் லாங்குவேஜ்குள்ளால இருந்து இன்டர்நெட் ஸ்லர் வேர்ட்ஸ்லேருந்து இப்போ இதெல்லாமே வந்து நூலிபான்னு நான் சொல்கிறது வந்து பானுக்கும் எனக்கும் தாலிபானுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்
அது ஏதோ ஒரு நாட்டில் ஆப்கானிஸ்தானில் இருக்குது. அப்போ நீங்கள் அதோட கனெக்ட் பண்ணுறாங்கல்ல. அப்போ அந்த அரபிக் வார்த்தைகள் எல்லாமே இன்றைக்கி அந்த இஸ்லாமோஃபோபியா புரிஞ்சுக்கணுன்னா இந்த அரபிக் சவுண்ட்ஸு வார்த்தை அது ஒரு மொழி, அவ்வளோதான். அப்போ அந்த மொழியை வந்து யாரும் பேசலாம், நீங்களும் பேசலாம், நானும் பேசலாம், யாரும் பேசலாம். பல நாடுகளில் அது அஃபிஷியல் லாங்குவேஜ், ஆஃப்ரிக்கா வரைக்கும். அப்போ அந்த லாங்குவேஜை இந்தியாவுக்குள்ளால எப்படி போர்ட்ரேட் பண்ணுறாங்க? இந்த பாதல் லோக்குன்னு ஒரு படம் அமேசானில் இருக்குது. அதில் ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு காட்சிக்காக சொல்கிறேன். அவனுக்கு உருதும் தெரியாது, தமிழும் தெரியாது, அரபியும் தெரியாது. அவன் வந்து ஒரு தீவிரவாத இயக்கத்தோட சம்மந்தப்பட்டான்னு போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இது ஒரு ஒரு போலீஸ் வந்து அந்த படத்தோட அந்த படம் அப்படியே போகும். கடைசியில் தான் தெரியும் அவனுக்கு உருதும் தெரியாது, தமிழும் அரபியும் தெரியாது, எழுதவும் படிக்கவும் தெரியாது. அப்போ அந்த இடத்த வந்து அவங்க எப்படி கனெக்ட் பண்ணுறாங்கன்றது இருக்குல்ல. அப்போ அது ஒரு வெறும் மொழி. அப்போ நீங்கள் வந்து அப்போ நாளைக்கு வந்து மஜ்லிஸ் பார்ட்டியோட இதை என்னவா புரிஞ்சுக்குவீங்க? நாளைக்கு நான் ஒரு முஸ்லீம் பார்ட்டி உருதுல ஒரு பேர் வைக்கிறேன், என்ன என்னவா பார்ப்பாங்க? அப்போ நூலிபான்னா அது பிரச்சனை தான்.
அப்படின்றது ஒரு
நூலிபானாக இருக்கலாம், இல்லை கொரோனா ஜிகாதாக இருக்கலாம், இல்லை பச்சை சங்கியாக இருக்கலாம், வெள்ளச்சங்கியாகவும் இருக்கலாம். இது எல்லாமே நீங்கள் வந்து இன்டர்நெட் லாங்குவேஜ்னு மட்டும் மேம்போக்காக எடுத்துருக்க முடியாது. ஏன்னா தமிழன் பிரசன்னாக்கும் வருது, கரு பழனியப்பனுக்கும் வருது. அப்படின்னா நான் ஒரு இன்னொரு ஸ்லர் வேர்டு மாதிரி சூத்திர சங்கின்னு நான் சொல்லிட்டேன்னா என்ன ஆகும்?
கண்டிப்பாக
சூத் சூத்திரர்கள் அப்படின்ற வார்த்தைக்கு மறு அர்த்தம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. மனுவில் என்ன எழுதியிருக்குன்ற ஒரு இடத்துக்குள்ளெல்லாம் போவாங்க. அப்போ நான் எனக்கு அந்த வார்த்தை மேலே இது உடன்பாடு கிடையாது. ஆனால் சூத்திர சங்கின்னு சொல்கிறது வந்து சரியான வார்த்தையும் கிடையாது. அப்போ நான் திருப்பி கவுண்ட்ரு கவுண்டராக நான் அடித்தேன்னா கவுண்டர் நீ நீ என்னை திட்டுவியா, நானும் உன்னை திட்டுறேன் நான் திட்டினா அது வந்து ஆரோக்கியமான பொலிட்டிக்கல் ஆர்குமெண்ட்டுக்கு இருக்காது.
ம் கண்டிப்பாக எங்களுக்காக உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.